அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு பிரவீன்குமார் திருச்சி நினைக்கிறேன், அவர் கேட்டிருக்காரு, how to Moola Bhava is going to work during Dasabuddhi, what is the role of Moola Bhava of planet if it is connection link it's against to Moola Bhava? For example, if planet have Moola Bhava as ten and its connection is five, how to how come to ten going to work during this dasha? Thank you. அதாவது இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மூலபாவத்தோடைய எஃபெக்ட் என்னன்னு சொல்லியிருக்காரு. பத்தாவது வீட்டு சப்ளாடாக இருக்கக்கூடிய பிளானெட்டு அஞ்சாவது வீட்டு தொடர்பு கொண்டா அந்த பத்தாவது வீடு என்ன ஆகுனார்? அது ஏற்கனவே நான் சொன்னது தான். அதாவது பத்தாவது மூலபாவம் என்பது விதி, விதிங்கிறது அங்கே மதியாக செயல்படுகிறது. அந்த விதி மதியாக செயல்படும் போது இப்போ பத்தாவது பாவம் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது வேற ஒரு கிரகம் ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்வதை விட பத்தாவது வீடு ஐந்தாவது வீட்டை தொடர்பு கொள்ளும் போது பொருளாதார ரீதியாக, அதாவது தொழில் ரீதியாக நிறைய வீழ்ச்சிகளை சந்திப்பார். நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு குறிப்பிட்ட பாவம், அதாவது நாலாவது வீடு ஒருத்தர் ஜாதகத்துல ரெண்டாவது வீட்டை தொடர்பு கொள்ளுது. இப்ப வீடு கட்டுறார் அப்படின்னா அவர் வாழ்க்கை ஃபுல்லா அந்த வீடு வந்து நிலைச்சு நிற்கும். இதே ஐந்தாவது வீட்டு சப்ளாடு நாலு தொடர்பு கொண்டு அப்போ ஒரு வீடு கட்டுறாருன்னா அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனா அது வந்து ஐந்தாவது பாவம் நாலு தொடர்பு கொள்வது என்பது வெளி விளைவுன்னு சொல்லுவோம். அதாவது ஐந்தாவது பாவ பாவம் வழியாக கமிஷன் மூலமா வந்த பணத்தை வச்சு அவர் வீடு கட்டுறாரு அப்படின்னு எடுத்துக்கலாம். வீடு ரொம்ப அழகா இருக்கும்னு எடுத்துக்கலாம், எப்படி வேணா வச்சுக்கலாம். ஆக்சுவலாக அது நாலாவது பாவம் அஞ்சுனா தான் அழகு, சாரி அஞ்சாவது பாவம் நாலுன்னும் போது வீடு கட்டுறாரு, நல்லா இருக்கு, ஓகே. ஆனா நாலாவது வீட்டு சப்ளாட் ரெண்டை தொடர்பு கொள்ளும் போது என்ன ஆகுதுன்னா அந்த வீடு மூலமா அவருக்கு நிலையான வருமானம் வரும். இந்த நாலாவது பாவமும் டெவலப் ஆகுது, ரெண்டாவது பாவமும் டெவலப் ஆகுது. ரெண்டாவது பாவம் செயல்படுது, நாலாவது பாவம் செயல்படுத்துது. அப்ப செயல்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா இந்த ரெண்டு வந்து நாலாவது வீட்டுக்கு பதினோராவது பாவங்கிறதால இந்த நாலாவது வீட்டை நல்லா டெவலப் பண்ணி விட்டுடுது. அது இல்லாமல் இந்த ரெண்டு என்பது மூணாவது வீட்டுக்கு பன்னிரெண்டாவது பாவமாக இருக்கிறதால இந்த ப்ராப்பர்ட்டி கடைசி வரைக்கும் உங்க கையில் நிற்கும். இந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். ஒரு மூலபாவம் வலிமையடைந்து தன்னுடைய திசையை நடத்தும் போது மற்ற எல்லா விஷயத்தை விட அது சிறப்பாக இருக்கும். உதாரணத்துக்கு இந்த விஷயத்தை நான் வந்து தெளிவாகவே கொடு கொடுப்பனையும் தசாபுத்தியும் அப்படிங்கிற புக்கில் பாவ தொடர்புகள் என்றால் என்ன அப்படிங்கிற ஆர்டிக்கிளில் வந்து நான் தெளிவாகவே எழுதியிருக்கேன்.
ஒவ்வொரு கிரகமும் தான் நின்ற நட்சத்திரம் உபநட்சத்திரம் எதுவோ அதுவாக மாறுகிறது. அதாவது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட கிரகம் தன்னுடைய பாவ பலனை விட தான் நின்ற நட்சத்திரம் மற்றும் உபநட்சத்திர அதிபதிகள் தொடர்பு கொண்ட பாவங்களின் பலன்களை தான் செய்யும். அப்படி அந்த பாவங்களின் பலன்களை செய்யும் போது மேற்கண்ட பாவங்கள் நாம் ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட கிரகத்தின் பாவத்திற்கு சாதகமான பாவங்களாக இருக்கும் பட்சத்தில் தனது பாவ பலனை தக்க வைத்து கொண்டு தனது நட்சத்திர உபநட்சத்திர அதிபதிகளின் பாவ பலன்களை செய்யும். இந்த ஜாதகத்தில் உள்ள எல்லா கிரகங்களையும் விட, அதாவது ஆய்வுக்கு எடுத்துக்கொண்ட கிரகத்தின் நட்சத்திரம் உபநட்சத்திரத்தில் உள்ள கிரகங்களை விட தனது பாவ செயலை மிகவும் வலிமையாக எடுத்து நடத்தும் அதிகாரத்தை மேற்கண்ட கிரகம் பெறும். அதுதான் இங்க சொல்றேன். அதாவது பத்தாவது வீடு இப்போ ஆறாவது வீட்டையோ ரெண்டாவது வீட்டையோ தொடர்பு கொள்ளுதுன்னு வச்சுங்களேன். இது தசையா நடக்கும்போது தொழிலில் வந்து நல்லா பிரமாதமா இருப்பார். ஏன்னா இது பத்துக்குடைய தசை, இது பத்துக்குடையவன் நம்ம பழைய முறையில் சொல்றோம் இல்லையா, அதே மாதிரி இங்க சப்ளாடுங்கிறது உடையவன் எடுத்துங்க. பத்துக்குடையவன் தசை நடத்துறாரு. நடத்தும் போது முதல் எஃபெக்ட், அதாவது இந்த ஒரு தசாநாதனா இருக்கக்கூடிய கிரகம் என்ன பண்ணுவார்னா தான் நின்ற நட்சத்திரத்தின் பலனையும் உபநட்சத்திரத்தின் பலனையும் தருவார். இது பொது விதி. அப்ப ஏதோ ஒரு பாவத்துக்கு நன்மை, அதான் செயல்படும் பாவம்ட்டு. செயல்படுத்தும் பாவம் அப்படிங்கிறது இந்த மூலபாவம். அப்போ இந்த செயல்படுத்தும் பாவத்திற்கு சாதகமாக செயல்படும் பாவம் இருந்தா அது சிறப்பு. உதாரணத்துக்கு ஒரு குதிரை, ஒரு குதிரையை ஒருத்தர் ஓட்டிட்டு போறார். இப்ப செயல்படக்கூடிய பாவ செயல்பட செயல்படக்கூடியதுங்கிறது குதிரை தான் செயல்படுது. செயல்படுத்துறது யாரு? மனுஷன். இப்போ ஒரு மனுஷன் வந்து சென்னையில், அதாவது சென்னையிலிருந்து மேற்கு திசையை நோக்கி காஞ்சிபுரம் போகலான்னு நினைக்கிறார். குதிரை மேலே ஏறி உட்காரார், ஓட்டிகிட்டே போறார். அவர் சொல்ற மாதிரியே இந்த குதிரை போச்சுன்னா காஞ்சிபுரம் போயிடலாம். அப்போ ஒரு பாவம் தன்னுடைய பாவத்துக்கு சாதகமான பாவத்தை தொடர்பு கொள்ளும்போது தன்னுடைய பாவத்தையும் இயக்கிக் கொள்கிறது, தன்னுடைய பாவத்தையும் செயல்படுத்துகிறது, தொடர்பு கொண்ட பாவத்தையும் செயல்படுத்துகிறது. இப்போ அதே அது காஞ்சிபுரம் மேற்கு திசையை போடா போ போகாம அது வடக்கு திசையை நோக்கி போகுதுன்னா அது கும்மிடி பூண்டி தாண்டி நெல்லூர் போகும் அது. அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அது செயல்படுறது தன் தன்னுடைய பலத்தை இழந்தது. குதிரை வந்து வேற டைரக்ஷனில் போது கட்டுப்படுறதுக்கு முயற்சி பண்றாரு, முடியல. அப்போ அது குதிரை போகிற போக்குலேயே போயிடுறாரு அவர். அந்த மாதிரி தான் இதுதான் வந்து நம்ம மூலபாவம்னு சொல்லிடலாம். இந்த மூலபாவத்துக்கு இதுதான் எக்ஸ்பிளேஷன். அதாவது மூலபாவம் என்பது எதுக்கு பயன்படுத்துறோன்னா, இது இந்த இந்த தசாநாதன் எந்த பாவத்தை கையில் வைத்து நடத்துகிறார். இதுல என்ன நடக்கிற தசாநாதன் ஒன்று ரெண்டு ஆறு ஏழு பத்துக்கு சப்ளாடா வந்துட்டாவே இந்த தசை வந்து ஒரு பெரிய அளவுக்கு ஏற்றத்தையோ இறக்கையோ இறக்கத்தையோ இந்த வாழ்க்கையில தரும் அப்படின்னு அர்த்தம். இது இது இல்லாம ஒரு ஐந்தாவது வீட்டுக்கு சப்ளாடா வருதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த தசையில வந்து உழைக்காம இவர் ஏதோ ஒன்று பெறப்போகிறார். இப்போ ஐந்தாவது வீடு எட்டு அப்படின்னு தொடர்பு கொள்ளும்போது இவர் கர்ம வினை மூலமாக இவருக்கு பிரச்சனை நிறைய வரப்போகுது.
பெண்கள் விஷயத்தின் மூலமாக பிரச்சனை வரப்போகுது, பொழுதுபோக்கு விஷயத்தின் மூலமாக நிறைய இழக்க போறாரு. அப்போ இதுதான் மூலம்ன்றது. அதாவது இந்த பாவத்தின் மூலமாக இந்த பாவம் செயல்படுகிறது. ஐந்தாவது பாவம் எட்டு தொடர்பு கொள்ளும் போது குழந்தைகள் மூலமாக நிறைய வெளி வெளி வேதனைகளை அனுபவிக்க போறாரு அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறோம். அதாவது இந்த மூலபாவம் என்பது கொடுப்பனை அப்படிங்கிறது, அதுவே தசையா போகும்போது அந்த கொடுப்பனை என்னவோ அது வலிமையாக செயல்படும். அதுதான் நான் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரியுற மாதிரி நம்ம ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டு சப்ளாடியா நம்ம நமக்கு ஜோதிடத்தில் சம்பாதிக்கிறதுக்கு கொடுப்பனை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுங்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறவங்க என்ன பண்ணணும்னா, ஃபர்ஸ்ட் நான் அவங்க ஜாதகத்தில் அஞ்சாவது வீட்டு சப்ளாடு யாருன்னு பார்க்கணும். அந்த சப்ளாடு யாரோ அதனுடைய புத்தி கடந்த தசையில் நடந்திருக்கும் பார்த்தீங்களா, அப்போ போச்சு அப்போ போயிட்டு வாட்ச் பண்ணாவே தெரிஞ்சிடும் நம்ம ஸ்ட்ரென்த் என்ன அப்படின்ட்டு. இதுதான் வந்து இந்த மூலபாவன்றது. ஓகேங்களா? அதாவது நிறைய எங்க மூலபாவத்தை பற்றி குழப்பம் வரும்னா, இப்போ ஏழாவது வீடு எட்டாவது வீட்டு தொடர்பு கொள்ளுதுன்னா இங்க நம்ம என்ன பண்ணுவோம், ஏழு செயல்படுது, ஏழாவது வீட்டு கெடுக்கல, அவ்வளவுதான். ஆனா ஏழாவது பாவத்தின் மூலமாக துன்பம் வருதுன்னு சொல்றோம் பார்த்தீங்களா. அதாவது இந்த எட்டு என்பது லக்னத்துக்கு தீமையான பாவம், ஏழுக்கு தீமை இல்லாத பாவம். நம்ம ஏழுக்கு தீமை இல்லாத பாவங்கிறதால என்ன பண்றோம், ஏழு தான் வேலை செய்யணும்னு நினச்சிட்டு நம்ம எட்டை விட்டுருவோம். அதனால தான் என்ன பண்றது, மூலபாவத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் தராமல் நம்ம சாஃப்ட்வேர்ல உருவாக்கியிருக்கோம். ஆனால் நம்ம புரிந்து கொள்ளும் போது மூலபாவம் என்பது இந்த பாவம், எட்டாவது பாவம் எப்படி செயல்படுது, யார் மூலமா எட்டு வருதுன்னா ஏழாவது பாவத்தின் மூலமா தான் வருது அப்படின்னு புரிஞ்சுக்கிறதுக்கு இது பயன்படும். அதாவது இந்த கேள்வியை வந்து எதன் மூலமாக பிரச்சனை என்பது எதன் மூலமாக வருகிறது, வருமானம் எதன் மூலமாக வருகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மூலமாக அப்படிங்கிறது தான் மூலபாவம்.